ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஓரெழுத்து ஒரு மொழியில ஆக்கான பொருள்களை பார்க்க போறோம். நம்ம ஸ்கூல் புக் எடுத்தோம்னா ஆக்கு ஒரே ஒரு பொருள் தான் கொடுத்துருப்பாங்க, பசுன்னு. ஓகேங்களா? ஆனா நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் படி பார்த்தோம்னா ஆக்கு மொத்தமா 17 பொருள்கள் இருக்கு. ஓகேங்களா? அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பாருங்க, தனித்தனியா எழுதியிருக்கேன். ஆ வரிசையில, ஓகேங்களா? ஆ வரிசையில பார்த்தோம்னா ஆச்சாமரம், ஆன்மா அப்படி நீங்க தனித்தனியா எழுதி படிச்சீங்கன்னா ஈஸியா நீங்க மெமரி பண்ணிடலாம். ஓகேங்களா? ஆ வரிசையில ஆச்சாமரம், அடுத்ததா ஆன்மா, அடுத்ததா ஊ வரிசையில உருக்கம், உடன்பாடு. ஆ வரிசையில 2, ஊ வரிசையில 2. ஓகேங்களா? அடுத்ததா ஈ வரிசையில இரக்கம், இணைப்பு, இச்சை. ஓகேங்களா? ஆ வரிசையில ஆச்சாமரம், ஆன்மா, ஊ வரிசையில உருக்கம், உடன்பாடு, ஈ வரிசையில இரக்கம், இணைப்பு, இச்சை. ஓகேங்களா? அடுத்ததா வா வரிசையில வரை, வினா, விடை, வியப்பு. ஓகேங்களா? ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். வரை, வினா, விடை, அடுத்ததா லாஸ்டா வியப்பு. ஓகேங்களா? அடுத்ததா தனியா இருக்கிற சொற்கள் பார்த்தோம்னா ஓரினம், பசு. ஓகேங்களா? இது நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கும். அடுத்ததா சொல். ஓகேங்களா? சொல், நினைவு, துன்பம், மறுப்பு. ஓகேங்களா? மொத்தமா 17 பொருட்கள் இருக்கு. இந்த 17 பொருள்களையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு ரொம்ப